ஏற்கனவே
யார்ட்டையுமே சொல்ல, வீடியோ மட்டும் எடுத்துகிட்ருக்கோம். இந்த வீடியோவை இப்போ போஸ்ட் பண்ணுறதா என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
இதுதாங்க அந்த கிட்டு, செக் பண்ணி பார்க்கலாம்.
எத்தனை சொட்டான்னு என்னையே கேட்குறா.
ஆமாம்.
மூணு ட்ராப் தான் நினைக்கிறேன். நல்லா ஷாக் ஆகுது, ஒரு மாதிரி வாடுறா, என்னன்னு தெரிலங்க. ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Dinesh Kalai. என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து குள்ளாய்க்கு வந்து live pregnant test பண்ண போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த 4.5 வருஷம் கேப்பு, குழந்தையே இல்லை. ஏமா இருந்தது, அதுக்கப்புறம் தங்கவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் சின்ன பயம், நம்மளுக்கு ஒரு பையனோடய போயிடுமோ அப்படிங்கிற பயம்லாம் எனக்கு இருந்தது. குள்ளாய் தான் போடா, ஒன்று இருந்தால் என்ன ஒன்றுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு பாடிக்கிறேன். அது என்னமோ இப்போ இந்த 4 வருஷம் கழிச்சு குள்ளாய் ஒரு அதிசயம் மாதிரி ஒரு செக்கப், அவ்வளோதான். இன்னும் கிளாரிஃபை வரல. ஆனால் தான் இந்த வீடியோவை போடுவேன். அதுக்கு தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு தான் அதை வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஆ ஆ.
எங்கே காட்டு வந்துருக்கேன்.
ஓ, இது எதுக்கு சும்மா?
ஓ
இதுதாங்க அந்த கிட்டு, செக் பண்ணி பார்க்கலாம். 3 சொட்டா?
பாருங்க, அதுக்குள்ளே எப்படி இந்த டெஸ்ட் பண்ணுங்கிறதே மறந்துட்டா. ஒரு குழந்தையோடைய எத்தனை சொட்டான்னு என்னையே கேட்குறா.
ஆமாம்.
மூணு ட்ராப் தான் நினைக்கிறேன். கையா நடுக்குது, ஏன் போட்டு தள்ளிட்டே இருக்க?
ஐயோ, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குதுங்க ரொம்ப.
இது வந்து குள்ளாய் வந்து அதை டெஸ்ட்டை பண்ணுறதுக்குள்ளேயே பயப்படுறாங்க. என்னன்னா ஐயோ எனக்கு வேற கஷ்டமாக இருக்குது, என்ன ஏன் என்னன்னு சொல்லு.
இல்லைங்க, சும்மா என்ன ஒரு பயம்னே தெரியல. ஆனால் ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு.
அதுலேயே நான் எங்களுக்கு வந்து எப்போவுமே ப்ராப்ளம் வந்தால் ஒரே வழியாக தாங்க வரும். சிவாவுக்கு 2 நாளாக வந்து நைட்டே எழுஞ்சி வாமிட் எடுக்கிறான்.
ஆமா, நடுராத்திரி
நான் காலையிலே கூட்டு போய்ட்டு கொள்ளாத்தெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடணும். அப்புறம்
கொல்லாத்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். அது வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அது ஒன்று. குள்ளாயோட பயம் என்னன்னு கேட்டால், இப்போ வந்து குழந்தை இருந்துருச்சுன்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு பயப்படுறான். ஏன்னா நம்ம நிலமை சரியில்லை, சிவா அப்படி இப்படிங்கிறா. அது வந்து காட் கிஃப்டட். இன்னும் இவ்வளோ இந்த 4.5 வருஷமாக இல்லாமல் இப்போ இருக்குன்றதுக்காக இது பண்ண முடியுமா? ஏற்கனவே ஒரு தப்பு, பெரிய தப்பு பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவசரப்பட்டு நாங்கள் அபார்ட் பண்ணோம். அதனால தான் எங்களுக்கு 4.5 வருஷம் குழந்தை இல்லை. எங்கள் மாமியார்லாம் எங்களை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. உங்களுக்கு வர பொழப்பே இல்லையா, பெரியவங்களை கேட்க மாட்டீங்களா, போக மாட்டீங்களா? நானும் இப்போ பேச்சு கேட்டு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். இல்லை நம்ம அதோட விட்டுருக்கலாம், அடுத்து குழந்தை வேணாம் இது வேணாம்னு இருந்திருக்கலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவனை கண்டிப்பாக 2 குழந்தை வேணும். அது பிச்சை எடுக்கிறோமோ நல்லா இருக்குமோ, அது நம்மளோட விருப்பம், நம்ம குழந்தை நம்ம வளர்க்க போகிறோம். எதுக்கு பயப்படுறான்னு தெரில என்னமோ. என்ன
பயப்படலாம் இல்லைங்க. எங்க அம்மா வேற இந்த டைம் ஊருக்கு போயிருந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது சும்மா சிவாவை விரட்டுனா எதுக்கு அவனை விரட்டுற, இது உன்னோட போயிருமோ என்னமோன்னு எனக்கே பயமா இருக்கு அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்றாங்க. ஒத்த புள்ளைய வச்சுக்கிட்டு எதுக்கு விரட்டுற, இது இப்போ திட்டுற உன்னோட போயிருமோன்னு எனக்கு வேற, நானும் வேண்டாத சாமி இல்லை அப்படின்னு சொல்றாங்களா.
இப்போ வருத்தம்லாம் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட்லேயே வந்து 2-3 பேர் கேட்டாங்க, எனக்கு குழந்தையே இல்லைண்ணா கொஞ்சம் வேண்டிக்கோங்க போய்ங்க. அதனோட வழி அவங்களுக்கு தான் அது தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நமக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்றதுக்காக இன்னொரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு குழப்பத்தோட இது வேணாம் போனான்னு தவிக்க முடியாது. சரி, அதுக்கு தான் நான் என்ன சொல்லிட்டேன், நீ ஒரு டெஸ்ட் பண்ணிவிடு. இப்போ இது வேணா எத்தனை நாள், 40 நாள் ஆயிடுச்சா?
40 நாள் போன மாசம் 9ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ குளிச்சேன். அப்புறம் இந்த மாசம் தாண்டிடுச்சு, இங்க 17ஆம் தேதி ஆயிருச்சு, 18 ஆயிருச்சு, 19 ஆயிருச்சு.
இப்போ கிட்டத்தட்ட 50 நாள் ஆகுதா?
50 நாள் கணக்கா எனக்கா தெரியும். நான் கணக்கு.
20 நாள் கிட்டத்தட்ட. அதனால தான் நான் என்ன சொன்னேன், செக் பண்ணி உன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் நீங்கள்.
எங்க அக்கா வேற டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்றாங்க, செக் பண்ணு செக் பண்ணு செக் பண்ணு அப்படின்னு சொல்றா. எங்க அம்மாவும் செக் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. இருந்தாலும் எனக்கு ரொம்ப 2 நாளா சொல்ல முடியாத அளவுக்கு சோம்பேறித்தனமா இருந்ததா, முன்ன பின்ன இப்படி இருந்தது இல்லையா, அதனால சரி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன்.
வீக்கம் ஆயிட்டா.
ரிசல்ட் இன்னும் உங்ககிட்ட சொல்லலைல்ல, இருங்க ரிசல்ட்டு
அதாவது இருங்க ரிசல்ட்டு சொல்கிறோம். அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்டாங்க, எங்களுக்கு இல்லை ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களோட வழி அவங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக எல்லாருக்குமே குழந்தை இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தை இருந்து ரெண்டாவதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, குள்ளாய்க்கு எப்படி இருக்கும் என்னமோ இல்லை, எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்தது.
இல்லை. எனக்கு வந்து ஹாப்பியாகவும் இருக்கு.
எனக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்குது.
ஏன்னா சிவா வந்து தனியாகவே விளையாடுவான் வீட்டுக்குள்ள, அதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். தனியாகவும் இருக்கக்கூடாது, அவனுக்குன்னு ஒரு துணையும் இருக்கணும் கட்டாயம்.
இருக்கணும். என்னங்க செத்தா போயிட்டு போக முடியாது, சமாளிக்க முடியாதா?
இல்லை சிவாவுக்கும் ஒரு 5 வயசு ஆக போகுது கரெக்டாக, இன்னும் 2 மாசத்துல கரெக்ட் ஏஜ் தான், 5 வருஷம் டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், அது இல்லாமல் ஜோசியக்காரன் வேற சொல்லியிருக்கான், உங்களுக்கு 5 வயசு இருக்கும்போது ரெண்டாவது பொண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். அதானே?
ஆமாம், அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காதான் அபோர்ட் பண்ணுனா.
அதோட எங்களுக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. சரி, அதனால தான் வந்து
எங்கள் அம்மா வேற அது வேற இது பண்ணாங்க ஏற்கனவே.
யார்ட்டையுமே சொல்ல, வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவே இப்போ போஸ்ட் பண்ணுறதா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா என்னம்மா,
இன்னைக்கு பாரு 19.
19 இன்னைக்கு டேட். அதை பாருங்க சொல்ல, இன்னைக்கு டேட்டு. இதை ஏன் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம்னா, சப்போஸ் இல்லாமல் போயிருமோ, எடுப்போம், இருந்தால் போடுவோம், இல்லைன்னா வேணாம். நம்ம மற்ற மாதிரி ஏமாற்ற ப்ராங்க்லாம் பண்ண வேணாம்.
19 பிப்ரவரி.
இன்னைக்கு தேதி வந்து 19 2ஆம் மாதம் 25 இன்றைக்கி தேதி கரெக்டாக. அதனால் இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணி வைக்கிறோம். அப்புறமா அவங்களுக்குலாம் ஃபோன் அடித்து சொல்லணும். நான் அதனால தான் வந்து குள்ளா இப்போ கொஞ்ச நாளாக எந்த வேலையும் செய்ய விடலை. கொஞ்ச நாளான ஒரு 3-4 நாளாவா நீ எது, எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, இது வேலை உண்மையிலேயே ஏதோ இருந்து ஏதோ வேலை செய்ய போகுது அபோட் ஆயிடுச்சுன்னா எனக்கு மனசு தாங்க திரும்ப. அதனால எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன். சாப்பாடு நேற்று குழம்பெல்லாம் வச்சேன், தண்ணியெல்லாம் நான் தான் ஊற்றிக்கிறேன், ஜாமான் மட்டும் கழுவ விட்றேன். இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது இங்கே இருக்க விட மாட்டேன், கூப்பிட்டு எங்கேயாவது கிளம்பிடணும். இப்போ வண்டியில் வந்து ட்ராவல் பண்ண முடியாது, அதனால் இங்கே இருக்கும். ட்ராவல் பண்ணால் செட் ஆகாதுல்ல ப்ரெக்னென்ட் ஆகும்போது. இல்லைனா கொஞ்சம் நம்ம ஈரோடு போயிட்டு அப்படியே வேலைக்கு வேலைக்கு போயிட்டு குள்ளாய் அங்கே பார்த்துட்டு ஒரு 8ஆம் மாதம் வாக்கில் நம்ம ஊரை பக்கம் வந்தோம்னா எப்பயும் போல் ஜாலியாக டெலிவரி டைமில் அங்கே இருந்துட்டு குள்ளாயை பார்த்துட்டு, இல்லை ஜாலியாங்கிறியா, உனக்கு ஜாலி எனக்கு ஜோலிடா அப்படிங்கிறியா? ஆனால் குள்ளாய் கொஞ்சம் அவஸ்தைப்படுவா இனிமே. ஆனால் அது ஒரு சுகமான அவஸ்தை தான் அது, தெரியுமா?
ஆமா,
உண்மைதான். அது அருமையாக தெரியும். நீங்கள் கம்மான சொல்லுங்கள் அதனுடைய இது. ஏன்னா அவங்களாம் ஏங்கி போய் கிடப்பாங்க சில பேர் குழந்தை தெரியுமா. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்.
எங்க சிவாவுக்கு ரொம்ப ஜாலியா இருக்குங்க.
ஆமாம், அவனுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ.
ரெண்டு பேருக்கும் ஃபைட் பண்றதுக்கு, போட்டி போட்டுக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு துணையா இருப்பாங்க.
ஆமாங்க, எல்லாம் சொல்லுவாங்க ஒரு பிள்ளையோட போகணும், அதெல்லாம் தப்பு. ரெண்டு குழந்தை அதுக்கு மேலே தான் போகக்கூடாது. ரெண்டு குழந்தை தாராளமாக பெற்றுக்கலாம். இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இப்போ செய்யலாம். என்னோட மண்ணில் நம்மள்ட்ட காசு இருக்கோ பணம் இருக்கோ அதெல்லாம் நான் யோசிக்கல. எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, என்னால் வளர்க்க முடியும் நான் நம்புகிறேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன். ஆனால் அதுக்குள்ளே ஃபுல்லாக இதான் வருத்தப்படாதீங்க, எதுக்கும் கவலைப்படாத. இந்த உயிர் இருக்கிற வரையும் என்ன வேணால் பண்ண முடியும். அதான் என்னோட ஹே கமலி.
எங்க சிவா வேற நைட்டு கரெக்டாக ஃபர்ஸ்ட் நாள் வாந்தி எடுக்கும்போது கரெக்டாக 1:03 கரெக்டாக டைம். திடீர்னு எந்திரிச்சு ஒமட்டுதுமா ஒமட்டுதுமான்னா அப்புறம் நேரத்துக்கு வெளியில் விட்டோடனே வாந்தி எடுத்தான். சரி பின்னு ஓம தண்ணிலாம் கொடுத்து படுக்க வச்சோம். குப்புற படுக்கிறதுனால வாந்தி வந்துச்சோன்னு நினச்சோம். அப்புறம் நேற்றும் ஒரு 12 மணி இருக்கும். 12 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாந்தி எடுக்கிறோம். தண்ணி கொடுத்தோம், தண்ணியும் வாந்தி எடுத்துட்டான்.
எனக்கெல்லாம் அப்படியே மூச்சே நின்று போச்சுங்க. ஐயோ அப்படின்னு பயந்துட்டு செம்மையாக பயந்துட்டோம் நான்லாம்.
தண்ணியும் வாந்தி எடுத்துட்டான், ஓம தண்ணியும் வாந்தி எடுத்துட்டான்.
அது டைஜஷன் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
வாந்தி எடுத்துட்டே இருக்கான்.
இப்போ பரவாயில்ல, நைட்டு தான் தெரியும்.
அப்புறம் இல்லை காலையில போனோடனே கொல்லாத்தாடுங்க அந்த பாட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்களாட்டுக்கு, இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சாப்பிட வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம், கொல்லாத்தலன்ட்டாங்க.
அப்புறம் போயிட்டு வந்த உடனே உடனே வயித்தாலையும் போறான். எனக்கு வேற அது வேற ரொம்ப பக்கு பக்குன்னு
அதான் சொல்கிறா, பார்த்தியம்மா வந்தால் எல்லாம் ஒரே அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், சிவாவுக்கு உடம்பு சரியில்லை, யூடியூப்லேயும் வியூஸ் இல்லை, வேலையும் சரியாக கிடைக்கல அப்படின்னு.
ஆமா, எல்லாமே டோட்டல்.
அது கடவுள் வந்து ஒரு இடத்துல நம்மளை இறுக்கி தான் பிடிச்சி பார்ப்பாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அதை நம்ம சமாளித்து தான் ஆகணும். அது அந்த டைம் இது சமாளிக்கணும். கடவுள் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும், நல்லா இருக்கணும். எல்லோரும் நீங்களும் எங்கள் வீடியோ பார்க்குற எல்லோரும் நீங்களுமே நல்லா இருக்கணும். ஏன்னா நாங்கள் இப்போது என்னோடய நிலமை கொஞ்சம் சரியில்லை, நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஆனால் இது ஒரு சந்தோஷமான விஷயம் எங்களுக்கு. அந்த live pregnancy test இருங்க காட்டுறேன். அப்படியே போட்டுட்டா கீழே வைமா காட்டுறேன். கீழே எப்போ தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ரெண்டு கோடு வந்துருத்தோ, பாசிட்டிவ். ஃபுல்லாக நினைக்கிறா இவன் ஜாலியாக இருக்கான் ஒன்று. இதான் ரிசல்ட் வந்தது. ப்ராங்க்லாம் இல்லைங்க, நிறைய பேர் கேட்டிங்க, உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படியே பலிச்சிருச்சு. பார்த்தா இது கமெண்டில் வர ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அது பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும் ஒருத்தங்கள்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் ஒரு மாதம் முன்னாடி சொன்னது அதில். ஆனால் அதே மாதிரி இப்போ நடந்துருச்சு. ரொம்ப நன்றி உங்களுக்கு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. என்னம்மா
இதுக்கு மேலதாங்க அதிகமா செக்கப் மாசம் அதுக்கு ரொம்ப அலையணும்.
செக்கப் நிறையா இருக்குது.
அதுதான் நினைச்சாவே அது நானே மாசம் மாசம் போறதா நினைச்சிட்டு சிவாவுக்கே ஒரு மாசம் போல, அதுக்கே செம்ம திட்டு திட்டுனாங்க.
ஆமாம் திட்டினாங்க.
அது போல
அதை விட பெரிய ஹைலைட் என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, டேப்லெட் எதுவும் போடல சிவா வயிற்றுல இருக்கும்போது.
ஆமா, ஒரு டேப்லெட் கூட எனக்கு டேப்லெட்னாலே ஆகாது.
அதனால தான் சிவா இப்படி இருக்கான். போடல.
அதனால ஒண்ணு கூட சாப்பிடலாங்க.
சிவா இப்போ தான் வீக்காக இருக்கான், வயசில் நல்லா இருப்பான். நான் ஏன்னா நானும் சின்ன வயசில் அப்படி தான் இருந்தேன்னா இந்த அளவுக்கு கலராகவும் இருக்க மாட்டேன். இப்போ வளர்ந்தோடனே தான் எனக்கு சதை பிடிச்சி எல்லாம் கொஞ்சம் தேடி இருக்கணும். ஆனால் சிவா கண்டிப்பாக இதாக இருப்பான். அவனுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் கொஞ்சம் இதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பையன் வீட்டில் உட்காந்து போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுவான். அதனால் நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம், வெளியில் போகும்போது வரும்போது போட்டு விடுவோம்.
ஆமா, செம்மையா போட்டு பெரட்டும்.
இப்போ நாங்கள் வீடியோக்காக கிளம்பியிருக்கோம். இல்லைன்னா நானுமே பரதேசி மாதிரி தான் இருப்பேன். ஏதாவது வாட்டர் பாட்டிலை வெட்டிக்கிட்டு செடியை வச்சுக்கிட்டு கிடப்பேன்.
ஆமா,
வேலை இருந்தால் வேலைக்கு போவேன்.
காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சாச்சுங்க 3 பேருமே.
ஏன் இதுக்காக தான் மெயினாக, இதுக்காக நம்ம இந்த வீடியோ நல்லா அன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்டோம் ஒரு பயபக்தியோட.
ஏன்னா நேற்றுலாம் உடம்பு சரியில்லை.
நம்ம பண்ணுறோம். கோயிலுக்கு போக முடியாது நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கேட்டிங்கன்னா அது போகக்கூடாது நாங்கள். ஏன்னா ஒரு இடையில ஒருத்தவங்க ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து தவறிட்டாங்க, அது ஒன்று. அப்புறம் இதுக்கப்புறம் அங்கே போக முடியாது. கொண்டு வந்து குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்கு போக முடியாது.
ஆ எதுக்கப்புறம்?
ஆமாம், போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கோயிலுக்குலாம், கருப்பு கோயிலுக்கு
இதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தா
1 இயர் போகக்கூடாது. போகணும். அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது. கருப்பு நீங்கள் வரவே வராதிங்கன்னு வச்சுக்கோங்க.
கருப்பு கோயிலுக்கு.
குலதெய்வம் வந்தீங்க உங்களுக்கு சக்கை புரிஞ்சுக்கும் அப்படின்னுச்சு. அவ்வளோதான். சாப்பாடு செய்யணுங்க. நான் நேற்று சாம்பார் வச்சேன் நைட்டு.
எங்கள் அம்மா வேற எங்கள் அம்மா கனவு வந்துச்சாம். நான் கரெக்டாக எங்கள் அக்கா கிட்ட எப்படி சொன்னேன்னா, எங்கள் அக்கா சும்மா அவளுக்கு வந்து எப்போவுமே டேட் ஆக மாட்டான், மாத்திரை என்னென்னமோ அவள் அப்போ இருந்தே அவளுக்கு ஒழுங்காக வராதா, அதனால வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாளா. சரி யதார்த்தமாக எனக்கு ஒரு 3 நாள் தாங்க தள்ளி போச்சு. ஆமாங்க இதை நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எனக்கும் அவள்கிட்ட சொல்லும்போது ஆமாம் ஆமாம் இது போல் என்னன்னு தெரியல இதா அப்படின்னு.
இப்போ 3 நாள் தான் இருக்கா? அப்போ பேசியிருந்தது சொல்கிறாங்க. அப்போ எனக்கு அந்த சிந்தனை கிடையாது செக் பண்ண போகணும்லாம்.
அப்புறம் எங்கள் அக்கா சொன்ன மாசமா இருக்கேன்னு, ஐயோ நீ வேற ஏங்க இதா அப்படின்னா, டெஸ்ட் பண்ணுடி டெஸ்ட் பண்ணின்னு உயிரை வாங்க. உடனே எங்கள் அம்மா கிட்ட வந்து சும்மா கான்ஃபிடென்ஸ் காலில் தான் இருந்தோமா, எங்கள் அம்மா கிட்ட ஃபோன் அடிச்சு, அம்மா அவ மாசமா இருக்காளாமா, அபார்ஷன் பண்ண போறாளாமா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து, நான் லைன்ல தான் இருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு தெரியாது.
ஏய் சிவா கட்டப்படா, சும்மா இருப்பான்.
செம்மையா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. என்னவாமா அவளுக்கு போட்டும் வரட்டும். எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு பயம் என்னன்னா, இப்போலாம் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு தூங்கி என்ன எந்திரிப்போமா என்னங்கிறது தெரியாது. எனக்கு வந்து யாரும் இவங்க வீட்டு சைட்லாம் நான் யாருமே பார்க்க மாட்டாங்க, எங்கள் அம்மா தான் பார்ப்பாங்க.
ஆமாம்,
அதனால எனக்கு நாளைக்கே திடீர்னு ஒன்று ஆனால் கூட நீ எப்படி,
அவங்களோட பயம், அவங்க இருக்கும்போதே பிள்ளைக்கு ஒரு நல்லது பார்க்கணும்.
நான் இருக்கும்போதே உனக்கு ஒரு நல்லதை கெட்டதை பார்த்து விடுவேன்ல, நான் இல்லைன்னா உனக்கு யார் பாப்பா அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவும் சொன்னாங்களா. எங்கள் அம்மாவும் கனவும் வந்துச்சாம், எங்கள் அம்மாவுக்கு தங்கம் கொத்தா அள்ளிட்டு வர்ற மாதிரி, அப்படி இருந்தால் பொண்ணுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டுக்கு லக்ஷ்மி வைக்க, லட்சுமி லட்சுமி வர போகிறாங்க.
எனக்கும் எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு வந்துச்சு.
அப்புறம் இருங்க இன்னொன்று காட்டுறேன், முக்கியமான விஷயமே இங்கே தான் இருக்குது, இங்கே காட்டுறேன்.
இந்தாங்க.
நான் சொல்கிறேன்னா அதை பாருங்கள், வீட்டுக்குள்ளே மண் கூண்டு. எங்கள் சிவாவுக்கு வந்து அரக்கு கூண்டு கட்டுச்சு பையன். அது எனக்கு பையனை எப்போ தெரியும், நான் கருவில் இருக்கும் போதே பேர் வச்சிட்டேன் அவனுக்கு. அரக்கு கூண்டு கட்டுச்சு, இப்போ மண் கூண்டு கட்டுது. அதனால பொண்ணு தான் நெக்ஸ்ட்டு. பொண்ணு என்ன மாதிரி இருக்க மேபி வாய்ப்புகள் இருக்கிறது.
சிவா என்ன மாதிரி 2 இடம்.
சிவா அந்த என்ன மாதிரி இருக்கும் பொண்ணு. அப்புறம் என்ன இருக்கு.
அதனால எங்கள் அம்மா சொன்னாங்க, கனவு வந்துச்சுன்னு எதுவும் பண்ணாத, போகாத வராத, நான் இருக்கும்போதே பார்த்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. சரிம்மா அப்படின்னு நானும் எதுவும் பண்ணாத, இன்னைக்கு பண்ணு கரெக்டாக, திங்கக்கிழமை சொன்னேன், செவ்வாய்க்கிழமை பண்ணாத புதன்கிழமை பண்ணு அப்படின்னாங்க. அதனால தான் இன்னைக்கு புதன்கிழமை இன்னைக்கு பண்ணணும். பாசிட்டிவ்.
ஆமாங்க, அவ்வளோதாங்க. இந்த vlog இதோட முடிஞ்சுது.
ஆமாம்,
இன்னொரு vlogல சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னன்னு தெரியல, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக பேசுகிறாங்க, உண்மையாக ஒன்றும் முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாய்ங்க.
பாய் ஃபேமிலி.